மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் வக்ரகதியில் திரும்புகிறார். செவ்வாய் பகவானின் வக்ரப்பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது. சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை செவ்வாய் பகவான் சமகிரகமாக பார்க்கிறார். உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருப்பவர் செவ்வாய் பகவான் என்பது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடியவரும் செவ்வாய் பகவான் தான். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் இந்த தருணத்தில் வக்ரநிலையில் திரும்புவதால் நல்லபல அதிரடியான மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற நிலை என்றாலும் கூட அவர் வக்ரம் பெறக்கூடிய இடம் சாதகமான நல்லபல மாற்றங்களையும் பலன்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இடமாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திர சப்தமஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரநிலையில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு ஆறாமிடமான செவ்வாய்க்கு யோகஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றதை விட பல்வேறு விதங்களான நல்லபல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக வாரி வழங்குகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலிருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள், பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் பகவான் திகழ்கிறார். செவ்வாய் பகவான் எந்த விஷயத்தை செய்தாலும் அதிரடியாகவும் அதிவிரைவிலும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஆற்றல்களை நிறைந்து கொடுப்பார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் தற்போது வக்ரநிலையில் திரும்புவதால் ஒரு சில பணிகளை பொறுமையாகவும் திட்டமிட்டும் செய்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. என்றாலும் அவ்வாறான விஷயங்கள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாக உண்டு. எனவே எந்தொரு விஷயமும் பொறுமையாக நடைபெறுகிறதே என்று கவலைப்பட்டு அவற்றை விரைவுபடுத்த முயற்சி செய்வதை தவிர்த்து இயல்பாக நடப்பது போல் இருந்தாலே நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த ஒருவராக இருக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் பூமிகாரகன், மங்களகாரகன், உத்வேககாரகன், சகோதரகாரகன் என பல்வேறு விதங்களான பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான துறைகளில் தன்னுடைய அதிகாரத்தை ஆளுமையை செலுத்தக்கூடியவராக உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை விளக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் எல்லாவிதமான பணிகளிலும் நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் மிகவும் பலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற விளையாட்டுத் துறையிலும் சாதனைகள் பல புரிய வேண்டுமென்றால் கண்டிப்பாக செவ்வாய் பகவானுடைய ஆதரவு சாதகமாக இருந்தால் மட்டுமே சாத்தியமாக அமையும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டுமென்றாலும் செவ்வாயின் அனுக்கிரகம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கு திரும்பி பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவருடைய யோகஸ்தானமான ராசிக்கு ஆறாமிடத்தை நோக்கி நகர்வதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை உறுதியாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த சனிபகவான் மற்றும் தோஷமற்ற கிரகமான குருபகவானுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகளை பெற்ற ஒரே கிரகமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் மட்டும்தான். செவ்வாய் குரு சனி போன்ற மூன்று கிரகங்கள் மட்டும்தான் மூன்று இடங்களை பார்வையிடுவார்கள். மற்ற கிரகங்கள் அனைத்திற்கும் ஏழாம் பார்வையான சப்தம பார்வையான ஒரே பார்வை மட்டும்தான் உள்ளது. இந்த விதத்தில் பார்க்கின்றபோது செவ்வாய் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையை உங்களுடைய ஜென்மராசிக்குள் பலமாக செலுத்துகிறார். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். அடுத்ததாக ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசி இரண்டாமிடமான தனஸ்தானம் பத்தாமிடமான தொழில்ஸ்தானம் மூன்றும் செவ்வாய் பகவானின் பார்வையால் பலப்படுகிறது. இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் செவ்வாயின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறந்த சாதகமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏழிலிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. கண்டிப்பாக குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் பிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்படவும் செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உணர்ச்சிவசப்படுதலை முன்கோபத்தை தவிர்த்து பல பணிகளை திறம்பட செய்வதால் குடும்பத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்களுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் அவற்றை அடுத்த கணமே சரிசெய்து ஒற்றுமையை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் கிடைக்கிறது.
இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பார்வையிடுவதால் உத்தியோகத்தின் மீது உங்களுடைய அபரிவிதமான விசுவாசம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை சிரமங்களை பிரச்சனைகளை நீக்குவதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. நேர்வழியில் மற்றவர்களை கஷ்டப்படுத்தாத விதத்தில் செயல்படக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வித்திடக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக செவ்வாய் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து உத்தியோகத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் செவ்வாய் பகவான். வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் செய்யும் தொழிலே கடவுள் என்று கடுமையாகவும் உண்மையாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிகவும் பலமாக இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கு திரும்பினாலும் யோகஸ்தானமான ராசிக்கு ஆறாமிடத்தை நோக்கி நகர்வதால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து வாரி வழங்குகிறார். எனவே புதிதாக பல ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் தொடர்ந்து அடுக்கடுக்காக வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உறுதியாக உண்டு. இந்த தருணத்தில் அரசாங்கத்தின் சலுகைகள் தடைதாமதங்கள் பிரச்சனைகள் சிரமங்கள் இல்லாமல் உங்களை வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்ததை விட பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் நிறைந்து அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் வியாபாரத்துறை தொழில்துறைகளில் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாக உண்டு. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் திறமை இல்லையே, பல்வேறு விதங்களான தோஷங்கள் தடைதாமதங்களால் கஷ்டநஷ்டங்கள் ஏற்படுகிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற உங்களுக்கு பல்வேறு விதங்களான தோஷங்களை பிரச்சனைகளை கண்டிப்பாக நீக்குகிறார் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். எனவே கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் நிறைந்து அமையும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் மேலோங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய கடமைகளை செம்மையாகவும் மிகச்சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து அமையக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் செவ்வாய் பகவான். இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும்.
படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்கள் தடையில்லாமல் சிறப்பாக அமையும். ஏனெனில் செவ்வாய் வக்ரநிலைக்கு திரும்பியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிகவும் பலமாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான். எனவே கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. விவசாயம் ரீதியான விஷயங்களில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு எந்த பணியை எப்படி செய்தால் எந்த மாதிரியாக நடக்குமென்பதை நன்கு கணித்து சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செயல்படுத்துவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக நிறைந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் தடைதாமதங்கள் நீங்கி விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வருமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பிலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற முன்னேற்ற வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை மிகப்பெரிய அளவிலான லாபகரமாக விற்பனை செய்து பணமாக்கக்கூடிய முயற்சிகளிலிருந்து கொண்டிருந்த தடைதாமதங்கள் நீங்கும். எதிர்பார்க்கின்றபடி நல்லபல விஷயங்கள் மிகச்சிறப்பாக நடந்தேறும். அதே நேரத்தில் இரவு பகல் என்று பார்க்காமல் உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. எனவே ஓய்வு எடுத்துக்கொள்வதை மறக்காமல் ஓய்வெடுத்து எல்லாவிதமான பணிகளையும் மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கு திரும்புவது சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுவதால் ஒரு சில விஷயங்கள் மந்தமாக நடைபெறலாம். எனவே அவ்வாறான விஷயங்களில் அவசரம் காட்டாமல் நிதானமாகவும் உணர்ச்சிவசப்படாமலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிக்கல்களை பிரச்சனைகளை நீக்கி நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.